தமிழ் தேசிய களத்திலும் சாவு கண்ட போராளிகளுக்கு சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு கள்ள சாராயத்தை ஒழித்து கட்டு கள்ள ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு தமிழக அரசே கட்டு தமிழக அரசே கட்டு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு தமிழக அரசே இழுத்து மூடு தமிழக அரசே இழுத்து மூடு டாஸ்மாக் கடைகளை டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு உடனடியாக இழுத்து மூடு உடனடியாக தமிழக அரசே தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு நடைமுறை படுத்து நடைமுறை படுத்து கருவரை படுத்து நடைமுறை படுத்து உடனடியாக நடைமுறை படுத்து உடனடியாக நடைமுறை படுத்து மது விலக்கு கொள்கையை மது விலக்கு கொள்கையை உடனடியாக நடைமுறை படுத்து உடனடியாக நடைமுறை படுத்து தேர்தல் அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் கூறியபடி நடைமுறை படுத்து கூறியபடி நடைமுறை உடனடியாக நிறைவேற்று தமிழக அரசை நிறைவேற்று தமிழக அரசே நிறைவேற்று மது கடைகளை மது கடைகளை முற்றிலுமாக மூடுவதற்கு குற்றியமாக மூடுவதற்கு தேர்தல் வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று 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 தமிழக அரசே நிறைவேற்று தமிழக அரசே நிறைவேற்று உடனடியாக நிறைவேற்று நிறைவேற்று முடியவில்லையா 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 தமிழக அரசு முடியவில்லையா தமிழக அரசு முடியவில்லையா கள்ளச்சாராய சாவுகளுக்கு கள்ளச்சாரைய சாவுகளுக்கு முடிவில்லையா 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 முடியவில்லையா தமிழக அரசே முடியவில்லையா முடியவில்லையா இரண்டாயிரத்தி ஒன்றில் ரொட்டியில் கடந்த ஆண்டு விக்கிற வாண்டியில் இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் வெள்ளச்சாராய சாவுகள் சாவுகள் முடிவில்லையா முடிவில் முடிவில் தமிழக அரசே முடிவில்லையா தமிழக அரசே முடிவில்லையா வெள்ளச்சாராய சாவுகளுக்கு முடிவில்லையா முடிவில்லையா முடிவில் முடிவில்லையா திட்டம் இல்லையா திட்டம் இல்லை தமிழக அரசியல் திட்டம் இல்லையா நல்ல சாராய சாலைகளை நல்ல சாராய சாலைகளை வெறுத்து வளர்க்க திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா தமிழக அரசியல் திட்டம் இல்லையா தமிழக அரசியல் திட்டம் இல்லையா தேவைதானா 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 தமிழக தமிழக தேவைதானா சட்டம் ஒழுங்கு கெட்டு போக சட்டம் காரணமாகும் மது கடைகள் காரணமாகும் மது கடைகள் தேவைதானா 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 தமிழக அரசு தேவைதானா தமிழக அரசே தேவைதானா ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து அது கடைகளை ஒழித்து கட்டு மது கடைகளை ஒழித்து கட்டு தமிழக அரசு அரசிய ஒழித்து கட்டு தமிழக அரசு ஒழித்து கட்டு காப்பாற்று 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 தமிழக அரசை காப்பாற்று தமிழக அரசை காப்பாற்று இளைய தலைமுறையை இளைய தலைமுறையை போதையின் பிடியிலிருந்து இருந்து போதையின் பிடியில் இருந்து காப்பாற்று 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 தமிழக அரசை காப்பாற்று தமிழக அரசை காப்பாற்று